தமிழ் உறவுகளுக்கு வணக்கம்.
மார்க் தெரியும் எனக்கு.
பாஜகவிலிருந்து விலகினார், பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து விலகினார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம்.
நோ மார்க் தெரியும். ஆ நான் கேட்டது அவங்க அவங்க கேட்டது மட்டும் கேட்டேன்.
சமீப காலமாக
அவங்க அவங்க
இந்தியாவின் அனைத்து மாநிலங்களிலும் பாஜக தன்னை வளர்த்து வருகிறது. பல கட்சிகளிலிருந்து தலைவர்கள் பாஜகவில் இணைந்து வருகின்றனர். ஆனால் மேற்கு வங்காளத்தில் மட்டும் பாஜக கரைந்து வருகிறது. மேற்கு வங்காள பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான முன்னாள் மத்திய அமைச்சர் ஜான் பர்லா, இவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று அமைச்சராக மத்திய அமைச்சராக பதவி வகித்தார். ஆனால் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இதனால் பாஜக தலைமையை விமர்சித்து வந்தார். மாநில தலைமையோடு இணைந்து செயல்படாமல் இருந்தார். பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் இவரது பணிக்கு முட்டுக்கட்டை போட்டதாக கூறப்படுகிறது. இவருடைய வளர்ச்சி பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர்களுக்கு பிடிக்கவில்லை என்று கூறப்பட்டது. இந்த சூழ்நிலையில் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து இன்று அதிரடியாக விலகினார் முன்னாள் மத்திய அமைச்சர் ஜான் பர்லா.
பசங்களோட பொண்ணுங்க தான்.
அவர் மேற்கு வங்காள முதலமைச்சர் மம்தா பானர்ஜியை சந்தித்து திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியில் தன்னை இணைத்து கொண்டார். பாஜக மூத்த தலைவர்களில் ஒருவரான ஜான் பர்லா மேற்கு வங்காள காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகியது பாஜகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.
தேவையில்லாதது.
அவருடைய விலகல் மேற்கு வங்காள பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய அடி என்று சொல்லலாம்.
எல்லாத்தையும்.